அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம தாயார் குக்கிங் சேனலில் வரப்போகிற தீபாவளி ஸ்பெஷலாக நல்ல மொறு மொறுன்னு ருசியான முள்ளு முறுக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முள்ளு முறுக்கு செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை வறுத்து அரைக்கணும். அதுக்கு கால் கப் அளவு பாசிப்பருப்பை கடாயில் சேர்த்துக்குங்க. அடுப்பை மீடியமான தீயில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா சூடு ஏறுற அளவுக்கு வறுத்துக்குங்க. சூடு ஏறி லைட்டாக வாசம் வரும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ பாசிப்பருப்பு வறுபட்டு வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஆற வச்ச பாசிப்பருப்பை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். இதை நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மாவுலாம் ஜலிச்சு எடுக்கிறதுக்கு நைஸாக ஜலிக்கிற மாவு ஜல்லாடை எடுத்துக்குங்க. ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, மாவு ஜலிச்சு எடுத்துக்குங்க. இது மாதிரி மாவை ஜலிச்சுட்டு செய்யும்போது நமக்கு எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது வெடிக்காமல் இருக்கும். ஏதாவது குருணை இருந்துச்சுன்னா முறுக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கும்போது வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் எப்போதும் இந்த மாதிரி ஜலிச்சுட்டு செய்யுங்க. இது புதுசாக செய்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மாவு ஜலிச்சதுக்கப்புறம் இதில் எந்த குருணையும் இல்லை. இப்போ அதே ஜல்லாடையில் அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்குங்க. இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு மாவையும் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து இப்போ இதையும் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஜலிச்சதுக்கப்புறம் இந்தளவு குருணை இருக்குது. இது வேண்டாம், கீழே கொட்டிடலாம். ஜலிச்சு எடுத்து வச்சுருக்க முறுக்கு மாவு கூட ஒரு டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்குங்க. இதை கையில் கொட்டி இந்த மாதிரி நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்குங்க. நல்லா வாசமாக இருக்கும் முறுக்கு. ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய். நம்ம சேர்த்த பொருட்கள்லாம் சேர்த்து மாவோட நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்த மாவை இப்படி எடுத்து பிடிச்சிங்கன்னா நல்லா பிடிக்க வரணும். உதுத்து விட்டால் நல்லா உதிரணும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன், அந்த பக்குவத்தில் மாவை பிசைஞ்சிக்குங்க. இப்போ பிசைஞ்ச மாவை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்குவத்தில் மாவை பிசைஞ்சிக்குங்க. ரொம்ப தளர்ச்சியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது.
முள்ளு முறுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டார் உள்ள அச்சிலையும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மூணு ஸ்டார் உள்ள அச்சிலையும் செய்யலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது இந்த மூணு ஸ்டார் உள்ள அச்சியில் தான் செய்ய போகிறோம். இதை முறுக்கு அச்சியில் சே போட்டுடலாம். இந்த மாதிரி அச்சியில் போட்டதுக்கப்புறம் சுற்றி உள்ளே எண்ணெய் தடவி விட்ருங்க. முறுக்கு அச்சுக்கு எந்த அளவுக்கு கொள்ளுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் உருட்டிக்குங்க. இப்போ உருட்டின மாவை முறுக்கு அச்சியில் முக்கால் பாகம் வச்சுக்குங்க. அந்த அளவுக்கு வச்சுன்னா நம்ம முறுக்கு புழியும் போது ஈஸியாக இருக்கும் புழியறதுக்கு. மீதி உள்ள மாவு காயாமல் இருக்க மேலே ஈர துணியை போட்டு மூடி வைங்க. இப்போ முறுக்கு புழியறதுக்கு ஜல்லிக்கரண்டியில் மேலே எண்ணெய் தடவி விடுங்க. இப்போ ஜல்லிக்கரண்டி மேலே அப்படியே முறுக்கு புழிஞ்சு விடுங்க. புழியும் போதே தெரியும் உங்களுக்கு மாவு கட்டாகாமல் கரெக்டாக வருது பாருங்கள். அப்படின்னா நம்ம மாவு கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சிருக்கோம். இப்போ அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். முறுக்கு பொரித்து எடுக்கிறதுக்கு நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி மிதமான சூட்டில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் போடுங்க. போட்டவுடனே மெதுவாக மேலே எழும்பி வரணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா எண்ணெய் கரெக்டான சூட்டில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம போட்டதை எடுத்துகிட்டு முறுக்கு போட ஆரம்பிச்சிடலாம். புதுசாக செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் இப்போ மேல் பக்கத்தில் முறுக்கு புழிஞ்சு காமிச்சேன். இந்த மாதிரி அவங்க எண்ணெயில் டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு பயப்படுவாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா பழகினவங்க ஜல்லிக்கரண்டி மேல் பக்கத்தில் இந்த மாதிரி டக்கு டக்குன்னு சுற்றி எடுத்து போடுவாங்க. அடுப்பை மிதமான தீயில் வச்சு வேக விடுங்க. முறுக்கு அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இந்த முறுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், முறுக்கு நல்லா வெந்து எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம முறுக்கை எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி உள்ள மாவில் முறுக்கு சுட்டு எடுத்துக்குங்க. நல்லா ருசியான முள்ளு முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஒரு முறுக்கு எடுத்து உடச்சி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு மொறு மொறுப்பாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.